பர்தா உலகத்தின் அதிரடி ஆஃபர். அழகான டிசைன்களில் ஆயிரக்கணக்கான புர்கா வகைகள். ஃபீடிங் புர்கா, செல்ஃப் டிசைன் புர்காக்கள் நீங்கள் விரும்பும் மாடல்களில் தைத்து தரப்படும். புர்கா ரூ 599 முதல், வண்ண வண்ண ஹிஜாப் ரூ 37 முதல். வாட்ஸ்அப் மூலம் விரும்பிய மாடலை தேர்வு செய்யலாம். அனைத்தும் ஹோல்சேல் விலைக்கே.
போருடைய பரபரப்பு இன்னும் பெரிய அளவில் போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இன்னைக்கு ஈரான் வந்து அவங்க புது வகையான அதிநவீனமான ஆயுதங்கள் வெளியிட்டு அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மிரட்டல் கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம பாஜக தலைவர்கள் நாங்கள் வந்து இஸ்ரேலுக்கு ஆள் அனுப்ப போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஒரு அறிவிப்புகள். நெத்தன்யா, இஸ்ரேல பிரதமர் நெத்தன்யா காசாவுடைய பகுதிக்கு உள்ளே போய் பார்வையிட்டு வந்ததுன்னு சொல்லி போர் இப்போ ரொம்பவே பரபரப்பு நோக்கி போயிட்டு இருக்கு. இப்போ அங்கே கள நிலவரங்கள் என்ன, இந்த அரசியல் சூழல் என்ன அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமான முழுமையான விவரங்கள் பார்க்கறதுக்கு இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அண்ணன் ஆலந்தூர் யூசுப் நம்மளோட இருக்காங்க. அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
அல்ஹம்துலில்லாஹ்.
அண்ணா, இப்போ அந்த ஈரானுடைய அறிவிப்பு தான் இன்னைக்கு உலக அளவில் ஒரு பெரிய செய்தியாக பார்க்கப்படுதுண்ணா. ஈரான் வந்து மத்திய தரைக்கடல் இனி வந்து நாங்கள் மூடிடுவோம், இனி எங்கள் கண்ட்ரோல் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய மிரட்டல் கொடுத்துருக்காங்க. இந்த செய்தியை பற்றி உங்க கருத்து என்ன?
ஈரான் ரெண்டு விதமான அறிவிப்பை செஞ்சுருக்கிறாங்க. ஒரு விதமான அறிவிப்பு வந்து உண்மையிலே வந்து என்னன்னா, என்ன நடக்க போகுது அடுத்து அப்படிங்கிறத பார்க்குற உங்களுக்கே யூகிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. இதை பற்றி வாஷிங்டன் பத்திரிகை உட்பட பல பேர் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ரெண்டு தகவல் இருக்குது. ஒரு தகவல் என்னன்னு சொன்னால், மத்திய தரைக்கடல் பக்கத்து இருக்கான சரி நீ ஒருத்தன் கூட போக முடியாது அப்படின்ட்டாங்க. காரணம், எல்லா நாடும் உள்ள போனான். கிரீஸ் எல்லாம் வந்து சேர்ந்தான், நான் சேர்ந்துக்கிட்டோம், நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொன்னான். மார்க்ஸ் கப்பல் வந்து நாங்கள் சேவையை ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க சமயத்தில் இந்த அறிவிப்பை ஈரான் செஞ்சிருக்கிறாங்க.
இல்லை, இப்போ இதில் ஒரு கொஸ்டின் என்னன்னா, ஈரான் மத்திய தரைக்கடலை விட்டு தூரமாக இருக்கிறாங்க, அவங்க எப்படி இங்கே மிரட்டல் கொடுக்க முடியும்?
நல்ல கேள்வி. அதாவது ஈரானுக்கும் அந்த பிராந்தியத்துக்கும், அதாவது அந்த கடலோரமாக அவங்களுக்கு தொடர்பு இருக்கான்னு கேட்டால் தொடர்பே கிடையாது, வெகு தொலைவில் தான் இருக்காங்க. ஆனால் ஈரானுடைய ஆட்கள் ஈரானுக்காக வேண்டியும் அங்கே இருக்கக்கூடிய கசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்காகவும் பாடுபடக்கூடிய மக்கள் இருக்காங்க. அதாவது ஹிஸ்புல்லா இருக்கிறாங்க, அது இல்லாமல் IRGCன்னு சொல்லி ஈராக்கில் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ஹூதிகள் இருக்கிறாங்க. இவர்களை வைத்து அவங்க காய் நகர்த்துவாங்க அப்படிங்கிறது முதல் தகவல். அதைத்தான் சொல்கிறாங்க ஈரான், நாங்கள் இப்படி செய்வோம்னு. அப்படி செய்யும்போது சில தகவலை சொல்கிறாங்க. அவங்ககிட்ட என்னென்ன மாதிரியான ஆயுதங்கள் இருக்குது அப்படிங்கிற தகவலை சொல்லும்போது சொல்கிறாங்க, தலாயோ குரூஸ் அப்படிங்கிறாங்க. சொல்லும்போது குரூஸ் அப்படின்னா நீ க்ளோஸ்டா அப்படிங்கிற மாதிரி அதோடைய தகவல்கள் இருக்குது. எப்படின்னா, புதுசாக இறக்கின ஆயுதம் இந்த தலாய் குரூஸுங்கிற ஆயுதம் வந்து 1000 மைல்கள் தூள் அளவுக்கு போகும்.
இதெல்லாம் இப்போ புதுசாக இருக்கிற ஆயுதங்களா?
போகிறது மட்டும் இல்லாதோடைய இது என்னன்னா, வான்பரப்பில் போயிட்டு இருக்கும் போதே ஒரு விஷயத்தை டார்கெட் பண்ணுறான். மேலேயே வச்சு, அது ஸ்மார்ட் ஆயுதம்னு வேற சொல்கிறாங்க, மேலேயே வச்சு அது ரூட்டை மாற்றணும்னா மாற்றிடலாம், இதை வந்து இங்கிட்டு தான் மாற்றணும் அப்படின்னா மாற்ற முடியுமா, இல்லை வேற போய் தான் மாற்ற முடியுமா? எவ்வளோ ஸ்பீடாக போகிறதையும் மாற்ற முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆயுதத்தை அவங்க கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு, ஜிப்ரால்டர் நீரணை ஒரு நீரணை இருக்குது, இந்த குறிப்பிட்ட நீரணையை சொல்கிறாங்க. சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்கல ஹிஸ்புல்லாவோட சம்மந்தப்படுத்தி இந்த செய்தியை சொல்கிற மாதிரி தெரியுது. அந்த பகுதியில் போக முடியாது அப்படிங்கிற தகவலை தந்திருக்காங்க. இது தகவல் ஒன்று. ரெண்டாவது தகவல் தான் ரொம்ப பரபரப்பாக இருக்குது. சாயிது ராஜி மௌசின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு இராணுவத்தில் இருக்கக்கூடிய அவங்க தலைவர்களில் ஒருவர், அவரை வந்து கொண்டுட்டாங்க. ஏற்கனவே சுலைமான் அவர்களை கொண்ட மாதிரி இவரையும் கொண்டுட்டாங்க. கொண்ட உடனே அலி அக்பரி அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவங்க நாங்கள் வந்து இதுக்கு எந்த பேச்சு என்கிட்ட கிடையாதுன்ட்டார். நான் பேச போகிறதே கிடையாது, நீ பார்த்துக்க, செய்கை எப்படி இருக்கும் நீ பார்த்துக்க, அந்த பிராந்தியம் எப்படி இருக்கும் நீ பார்த்துக்க அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்கிறாரு. இந்த அறிவிப்பை நம்ம இல்லைங்க, நம்மளை தாண்டி பல ஜேர்னலிஸ்டுகள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயோ இது எப்படி இருக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இது விரிவடைஞ்சிச்சுன்னா மொத்த பகுதிக்கும் அது போராக போகும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. இப்படிப்பட்ட இந்த அறிவிப்பை ஈரான் செஞ்சிருக்கிறது அமெரிக்க காரங்களுக்கு கொலை நடுங்கி போயிருக்கும் அப்படிங்கிறது தான் இதோடைய நம்ம தெரிஞ்சக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது.
சார், நான் இப்போ இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது நம்ம பிஜேபியோட ஒரு முதலமைச்சர், ஹரியானா முதலமைச்சர் ஒரு திடீர்னு ஒரு அறிவிப்பு, நாங்கள் வந்து இஸ்ரேலுக்கு 10,000 பேர் அனுப்ப போகிறோம் அப்படின்னு சொல்லி பயங்கரமான அறிவிப்புலாம் கொடுக்குறாருல, இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
அப்பாவி யார் பெத்த புள்ளையோ யாரோ அவனை பிடிச்சி அமுச்சு விட்டு, ஏற்கனவே அவர்களை வந்து படிக்க விடாமல் கல்வியில் கீழ்நிலையில் வச்சு எல்லாத்தையும் மோசம் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு கூட ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு யோகி, இந்த மேட்ரிக்கு அப்பாற்பட்ட ஒரு செய்தி சொல்லணும். பில்டிங்கெல்லாம் உயரமாக கட்டாதீங்கப்பா, கட்டிடாதீங்க, வாரணாசிலையும் கோரக்பூர்லையும் கட்டாதீங்க, கோயில் அளவுக்கு தான் கட்டணும், ஸ்கூலாக கட்டக்கூடாது, காலேஜாக கட்டக்கூடாது, சர்ச்சாக இருக்கக்கூடாது, பள்ளிவாசாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மத வெறுப்பை போட்டு அவளை படிக்க விடாமல் முட்டாளாக்குனாங்கல்ல. அப்படிப்பட்ட முட்டாள்தனமான வேலைகளில் ஒரு வேலையை தான் ஹரியானாவினுடைய முதல்வர் மனோகர் லால் கட்டார் சொல்லியிருக்கிறார். என்னன்னா, 10,000 பேர் வேக்கன்சி இருக்குப்பா இஸ்ரேலுக்கு, போயிடலாம் நம்ம வேலைக்கு.
வேலைக்கு
3000 ஷெக்கல் அப்படின்னா 1,30,000 உங்களுக்கு மாதம் மாதம் சம்பளம்.
நல்ல சம்பளம்.
நான் மாதம் மாதம் வராது.
ஆ
அதுதான் இப்போ நீங்கள் மாத சம்பளம் என்ன பண்ணுவோம், ஒன்றா அந்த எண்ணெய் கொடுப்பாங்க, நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பாவம் அந்த வடநாட்டில் இருக்க சொல்லி கூலி தொழிலாக இருக்காங்கல்ல, அவளை சம்பாதிக்கிங்க வருவாங்க, மாதம் மாதம் சம்பளம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே சம்பளத்தை வாங்கி ஓட்டை வாங்கிட்டு பிஜேபி ஓட்டு போடுவாங்க. அது தனி விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சம்பளத்தை வாங்கணும்ல மாதம் மாதம், மாதம் மாதம் வராதான், உன் பேங்க்கில் போட்டுருவோம். 5 வருஷம் கழித்து நீங்கள் வேலை பார்த்து உயிரோடு இருந்தானே எடுத்துகிட்டு போ, உயிரோடு இருந்தா எடுத்துகிட்டு போ. பதிலுக்கு அவரே மனோகர் லால் கட்டார். இவங்க பாருங்களேன் எப்படிப்பட்ட ஆளுகளை எப்படி அந்த மக்களை ஏமாத்துறாங்கன்னு பாருங்களேன். இப்போ மாதம் மாதம் செலவுக்கு என்ன பண்ணணும், நீ தான் செலவழிக்கணும். மாதம் மாதம் இஸ்ரேலில் செலவழிக்கிறதுக்கு கம்மி கம்மியாக வச்சாலுமே 25,000 30,000 ரூபா ஆகுமா, நீ செலவழிக்கணும்.
அவன் நான் சொந்த ஊரில் வருமானம் இல்லாமல் தான் வேற ஊருக்கு வேலைக்கே போகிறான்.
வேற ஒரு வேலைக்கே வர்றான், அவனுக்கு மாதம் மாதம் சம்பளம் கிடையாது, சாப்பாடு நீ பார்த்துக்க. அப்போ இங்கேருந்து போகிறவன் எப்படி?
அவங்க ரொம்ப வறுமையில் இருக்காங்க வடநாடு, நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்போ அங்கேருந்து போகிற மாதம் மாதம் என்ன பண்ணுறது, தங்குறதுக்கு இருப்பிடம், அதுக்கு எல்லாமே நீ தான் கொடுத்துக்கணும். இப்போ 5 வருஷம் உயிரோடு இருந்த கழிச்சு நீ வந்து எடுத்துக்க,
இந்த ஒரு படத்துல செந்தில சொல்லுவான், கப்பல்ல வேலை 1 லட்ச ரூபா சம்பளம், என்ன வேலைன்னா கப்பல் நடுக்கடல் நின்றா இறங்கி தள்ளிட்டு போனோம்.
இறங்கி தள்ளன் அப்படிங்கிற அதே மாதிரி அதே ஆங்கிள் நீங்கள் சொன்னது கரெக்டாக அதே ஆங்கிள் சொல்லியிருக்காங்க.
அந்த மாதிரி
அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி இது வந்து இது ஒரு செய்தி. இதில் வந்து என்னன்னா, இது நகைச்சுவையாக இருக்கக்கூடிய அளவுக்கு கோமாளித்தனமான ஒரு அறிவிப்பு செஞ்சிருக்காங்க. இதில் ஒரு விஷம பிரச்சாரம் இருக்குது. எப்படின்னா, அக்டோபர் 10 சேந்தன் சர்மான்னு சொல்லி மகாராஷ்டிராவினுடைய பாஜகவுடைய பொறுப்பாளர் என்ன பதிவு செய்யறாங்கன்னா, மோடியை நீங்கள் உத்தரவு போடுங்க, நாங்கள் 1000 பேர் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக போர் புரிய போகிறோம், கசாவில் அப்பாவி மக்களை கொல்றதுக்காக. நல்லா கவனிக்கணும். அதை தொடர்ந்து இதுக்கு முன்னாடி 2021 போர் நடக்குது. அப்போது என்ன பண்றாங்கன்னா, மே மாதம் கபில் மிஸ்ரா, நம்ம மறந்துருக்க மாட்டோம், அதாவது சிஏவுடைய போராட்டத்தின் போது டெல்லியில மிகப்பெரிய கலவரம் நடக்குது. இவர் தான் மிகப்பெரிய காரணம்.
கோலி மாரா சாலான்கோ.
இவரே தான். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் 2021 போர் நடக்கிறப்பயே எல்லா சக்திகளும் தெய்வ சக்திகளும் இஸ்ரேலுடன் தான் இருக்கிறது, இஸ்ரேல் ஜெய் ஸ்ரீ ஜெய் இஸ்ரேல் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போடுறாரு. இதை விடுங்க, இவங்க எல்லாருமே இது போல கொலை குற்றத்துக்கு தான் ஆதரவா இருப்பாங்கிறதுக்கு இவர்களுடைய ஆசிரியர், இவர்களுடைய சாவர்கர் இருக்கார்ல, 1938 பூனேல ஒரு கூட்டம் கூட்டுறாரு. 20,000 பேர் அந்த கூட்டத்தை கலந்துக்கிறாங்க. ஜூன்ல நடக்குது. அந்த 1938 ஜூன்ல நடக்குது. அந்த கூட்டத்தில் அவர் அப்ப பேசுறாரு. அப்ப வந்து யாருக்கு ஆதரவா பேசுறாருன்னா, நாசிசத்துக்கும் பாசிசத்துக்கும் ஆதரவா பேசுறாரு. ஹிட்லர் கொல்றது சரிதான், அதே மாதிரி இத்தாலி நடக்கக்கூடிய பாசிசமும் சரிதான், அது கரெக்டானதான் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அதனால இவர் பேசிருக்கக்கூடிய இந்த பேச்சு, அதே மாதிரி கபில் மிஸ்ரா, சேந்தன் சர்மா, ஒரு சாமியாரோட 1000 பேரோட நாங்கள் போறேன்னு சொன்னது, இதுவெல்லாம் இதுதான் அவங்களுடைய உண்மைமோ. ஒரு மனித குலத்துக்கா அந்த மாதிரி நன்மை செய்து அப்படிலாம் கிடையாது.
ஒரு இடத்துல இஸ்லாமியன் பாதிக்கப்பட்டா நான் அதை பார்த்து சந்தோஷம் அடைஞ்சுக்கிறேன்.
சந்தோஷப்படுறது சந்தோஷமா இருக்கு. எங்க இருந்தாலும் ரத்தம் ஓடணும், மக்கள் பிரிஞ்சு இருக்கணும், அடிச்சுக்கிட்டு சாகணும். இதுதான் அவங்களுடைய கொள்கை அமைப்பு, இதுதான் அவங்க கொள்கை. அதை தான் பிரதிபலிக்கிற வகையில் வேற வழியில மனோகர்லால் கட்டார் சொல்றாரு நம்மளுக்கு இந்த செய்தி. இதை நம்பி வடக்குல இருக்கக்கூடிய சகோதரர்கள் போனாங்கன்னா சொந்த நாட்டுக்காரனுக்கு அங்கே பாதிப்பு இல்லை, அவ்வளோ பாதிப்பு இல்லை. அங்கே சைரன் ஒழிச்சுக்கிட்டே இருக்கான், அவனே நிம்மதி இல்லாமல் இருக்கிறான். நம்ம சைரன் ஒழிக்க நினைச்சா நம்ம வடநாட்டு நண்பர்களுக்கு தெரியாது.
இல்ல, நம்ம ஊர்ல சுரங்கத்துல போய் மாட்டிக்கிட்டாலே நம்மால வந்து எட்டி பார்க்க மாட்டாரு. இதுல இஸ்ரேல்ல போய் மாட்டினா விளங்கிரும்
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. அது நம்மால் சைரன் அடிச்சா என்ன தெரியுமா நினைப்பான், வடநாட்டில் இருக்க கல்வி அந்த அளவுக்கு கொடுக்கல, சோரியர் போடுறான் இடம் நினச்சிக்கிட்டு ஓடி போனாலும் அப்படி போய் நின்றாலும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அந்த அளவுக்கு இவங்க ஆக்கி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா கல்வியை பற்றி பேசுறதுல, வளர்ச்சியை பற்றி பேசுறதுல, மதவெறியை மட்டும்தான் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை தான் மனோகர்லால் கட்டார் சொல்லியிருக்கிறார் சுசகமா.
சார். நான் இப்போ அந்த போரோட நேரத்துல வந்து இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யா வந்து இப்போ காசாவுக்கே போயிருக்கிறாரு. உள்ள போய் பயங்கரமா பேச்சுவார்த்தைலாம் நடத்திட்டு வந்திருக்காரு. இதை எப்படி நான் இந்த பத்தி விஷயம் சொல்லுவேன்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி போனாருன்னு. வண்டியிலேருந்து இறங்கி அடித்து பிடிச்சி உள்ளே ஓடி ஒரே ரூம்குள்ளே கூட்டிகிட்டு ஓடிட்டாங்க. அங்கே போய் உட்காந்து அந்த வீரருக்கு மத்தியில் கையை குலுக்கி, நம்ம போர் நிறுத்த போவது கிடையாது, எதுவுமே கிடையாது, போர் திரும்ப தொடங்கினேன். அவங்க போனவங்க போகிற நிறுத்த சொல்லுவாரோ அப்படின்னு சொல்லி அவங்க பாவம் அப்பாவியா அப்படியே இப்போ முண்டை கலப்பி மாதிரி அப்படியே முழிச்சுக்கிட்டு இருக்காங்க என்ன என்னன்னு. அங்கே போய் ஊக்குவிக்கிற மாதிரி நடந்திருக்கு. காரணம் என்னன்னா விழுந்த அடி அப்படி. நேற்று ஏவுன அந்த ராக்கெட்டு மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி அடிச்சிருக்காங்க ரெண்டு பேர். ஒன்று வந்து ஹமாஸ் அடி. இந்த ஹமாஸ் அடி இதைத்தான் காட்ட விட மாட்டாங்களே, காட்டினா உடனே காப்பி ரைட் போட்டுருவாங்களே இவங்க, இந்த கல்ச்சரில் வருவானுங்க. இது என்னன்னா இது இந்த இந்த பாருங்களேன், இதை நீங்கள் என்ன சொன்னாங்க, நாங்கள் ராக்கெட்டை மட்டுப்படுத்திட்டோம், இது பண்ணோம், என்ன பண்ணீங்க பாரு. இது புதுசாக இருக்குது. இல்லை இது புதுசாக இருக்குது. இது வந்து ஒயிட்டில் இல்லைங்க, இது வந்து பிளாக் கலரில் இருக்குது, இது புதுசாக இருக்குது.
வரிசையா போயிட்டே இருக்கு,
அடுத்து வந்து பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத் அமைப்பு, அவங்க வந்து என்னெல்லாம் அந்த ராக்கெட்லாம் வந்து நம்மளுக்கு ரவா புட்டு மாதிரி நினைக்கிறேன் அவங்களுக்கு. அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அவங்களுக்கு கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அப்படியே ஒரு பாட்டில் எங்கேயோ போகிறார். நம்ம இப்போ நம்ம வெளியில் போகிறப்ப சும்மா நம்ம பேக் எடுத்துகிட்டு போகிறோம்ல, அது மாதிரி பேக் எடுத்துகிட்டு போய் அழகாக வச்சு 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 கொலா புட்டு மாதிரி அப்படியே ஒரு ராக்கெட்டாக எடுத்து எடுத்து போடுறாரு. இது ரெண்டாவது. மூணாவது, ஹமாஸினுடைய தரப்புல இருந்து அந்த வீரர்களை நீங்கள் பார்க்கணும். அப்படியே சர்வசாதாரணமாங்க இவன் எல்லாத்தையும் மாட்டியிருக்கான், எல்லா பகுதியும் எல்லாத்தையும் மாட்டி ஸ்னைப்பர் ஷாட். நேற்று நம்ம சொன்னோம் ஸ்னைப்பர் ஷாட்டில் க்ளோஸ் ஆனாங்க. சாதாரண டிஷர்ட்டு பேண்ட்டு ஜீன்ஸை போட்டுக்கிட்டு அதை வாங்கிட்டு போய் கீழே மண்ணுங்க மண்ணு படுத்துக்கிட்டு பார்த்துருப்பீங்க நீங்கள், படுத்துக்கிட்டு போய் அடிக்கிறார்.
படுத்துக்கிட்டே போய்
ஒன்று. இன்னொன்று கன்னி வெடி. கன்னி வெடியை வச்சவனு எனக்கு பார்த்து இப்படி தான் தோணுச்சு. ஏன்னா நம்ம பாதிக்கப்பட்ட இருக்கோம். நெத்தன்யாவை கவட்டையில் வச்ச மாதிரியே தெரிஞ்சு கன்னி வெடி. அதில் அவங்க இஸ்ரேல் ராணுவம் க்ளோஸ். அந்த வீடியோ ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஒரு சகோதரன் RPG லான்ச்சரை தூக்கிட்டு ஓடி போய் சர்வசாரமாக அடிச்சுட்டு அப்படியே ஓடியாடுறான். பயம் இல்லை, எதுவுமே இல்லை. உன் ஆள் பயந்து ஓடினானா இல்லையா? எல்லையை விட்டு காலி பண்ணி ஓடினானா இல்லையா? வடக்கில் ஓடி தெரிச்சு ஓடினீங்களேடா. இப்போ பயம் இல்லாமல் நடந்திருக்கு. நெத்தன்யாவுக்கு இன்னொரு வேலை, இன்னொரு நடந்திருக்கு. அவங்களுடைய பாராளுமன்றத்தில் கூப்பிட்டு வச்சு கைதிகள்லாம் அவங்க ஹாஸ்டேஜினுடைய உறவினர்கள் பெற்றோர் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு இன்னும் கொஞ்ச நாள் ஆகலாங்க கைதிகள் வெளியே வர்றது. என்ன உங்களுக்கு புரியுதா? அப்போ என்ன அர்த்தம்? இன்னும் பல நாள் அங்கே போர் நடிக்கும், பல பேர் சாவாங்க. வந்திருக்கக்கூடியவங்கெல்லாம் சலசலப்பாயி அவங்க கத்தி அவங்க கூப்பாடு போடவும் அவங்க மனைவியை கிளப்பி விட்டார். அந்த இதில் நம்ம பார்த்துருப்போம் சில இடங்களில் நடிக்கிறதுக்காக சில பண்ணுவாங்கல்ல, இறந்து போயிட்டாரு முடிய விரிச்சுக்கிட்டே அப்படின்னு வருங்க, ஒப்பாரி வைக்கிற மாதிரி பெண்கள் வருவாங்க.
ஒப்பாரி வைக்கிற மாதிரி.
அப்படி வந்திருப்பாங்கன்னு நினைப்பீங்க. அப்படி வரலான்னா அந்த அம்மா கண்ணாடி போட்டு கருப்பை போட்டு இதுதான் இஸ்ரேல் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது. பாருங்க, ஹாஸ்டேஜ் உள்ள இருக்காங்க. 33 பேருக்கு அந்த மாதிரி கடிதம் எழுதுது.
நெத்தன்யா மனைவியா?
நெத்தன்யாகுவுக்கு, பைடனுடைய மனைவி, இமானுவேல் மக்கனுடைய மனைவி, அதே மாதிரி ஜெர்மனி பிரதமருடைய மனைவி, எல்லாத்துக்கும் எங்கள் ஹாஸ்டேஜுகளை, போப்புக்கு வேற, எங்கள் ஹாஸ்டேஜுகள் வெளியிட வேண்டும், அவர்களை பாதுகாக்குங்கள். இப்போ மேற்கு கரையில் கைதிகள் இருக்காங்களே, மேற்கரையில் இப்போ நம்ம போர் நிறுத்தம் போது பல கைதிகள் விடுவிக்கப்பட்டாங்கல்ல, அதில் சில கைதிகளை இவங்க பிடிச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இகுசான்னு ஒரு சகோதரர் ரமல்லாவில் அவர் சோதனைங்கிற பேரில் இங்கே நடக்கிற மாதிரியே சோதனைங்கிற பேரில் சோதனை நடத்தி அவரை கைது செஞ்சுருக்காங்க. இங்கே நடக்கிற மாதிரியே புல்டோசர் அரசியலை செஞ்சு மேற்கில் இடித்து அவங்கள பாதிப்புள்ளாக்கியிருக்காங்க. பொதுமக்கள் கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் 20,607 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. 70% ஆண் பெண்களும் குழந்தைகள் இருக்கிறாங்க. 54,352 பேர் காயம் ஏற்பட்டிருக்கு. இதுலேயும் 70% பெண்கள் இருக்கிறாங்க. இது இல்லாமல்
இல்லை, இப்போ அவங்க மனைவி கடிதம் எழுதுமே எங்க கைதிகள் கைதிகள் சொல்லும் போது கூட அங்க கைதிகள் கண்ணியமா தான் இருக்கிறாங்க. ஆனா இஸ்ரேல் சிறையில் இருக்கக்கூடிய கைதிகள் சித்திரவதைக்கு மத்தியில தான் இருக்கிறாங்கல்ல
அந்த கைதிகளை மட்டும் நீங்கள் பேசணும்னா நண்பர்களே, நான் சொல்கிறது என்னன்னா, உலகத்திலே அப்படி ஒரு சிறைச்சாலை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அவ்வளோ சிறைச்சாலை. ஒரே ஒரு சிறைச்சாலை மட்டும் சொல்கிறேன், டாமேங்கிற ஒரு சிறைச்சாலை. இந்த சிறைச்சாலையில் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய கொடிய குற்றம்னு சொல்கிறாங்க. அதை கஞ்சா இஞ்சா கொலை இல்லை ரொம்ப மோசமானவங்களாம் இருப்பாங்களாம். அந்த சிறைச்சாலையில் வேண்டுமென்றே அப்பாவி பாலஸ்தீனத்துடைய பெண்கள் சிறுவர்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் போடுவாங்களாம். அங்கே இருக்கக்கூடிய அந்த இருக்காங்க இல்லை இந்த அக்யூஸ்டு, அவங்க எல்லாம் எல்லாத்தையும் அந்த மக்கள்லாம் திட்டுறது, அசிங்கமான வார்த்தையில திட்டுறது, அவங்கள கேவலப்படுத்துறது மட்டும் இல்லைங்க, ஒரு சின்ன குழந்தைய பிளேடை வச்சு கழுத்து எடுத்திருக்காங்க
ஜெயிலுக்குள்ள.
ஜெயிலுக்குள்ள. அங்கே போடுறதே அதுக்கு தான். அப்போ இதெல்லாம் இந்த மாதிரி தெரியாதா சாராவுக்கு? இதெல்லாம் தெரியும். 33 நாடு கழுவிட்டார். இதை பற்றி பேசுறீங்களே. இப்போ வரைக்கும், அதாவது அக்டோபர் 7க்கு முன்னாடி 5000 பேர், இன்னைக்கு டேட் வரைக்கும் 10,000க்கு அதிகமான கைது செய்யப்படுறாங்க. ஒவ்வொரு நாளும் வெஸ்ட் பேங்க்ல மேற்கில் ஒவ்வொரு நாளும் கைது செய்யப்படுறாங்க. மக்கள் சுடப்படுறாங்க. 300க்கு அதிகமான பேர் அங்கே மட்டும் இறந்திருக்காங்க. நான் முன்னாடி சொன்னது கஸ்ஸா, 300க்கு அதிகமான பேர் அங்கே இறந்து போயிருக்கிறாங்க. அங்கே பல பேர் கை கால்கள் இழந்து இருக்கிறாங்க. இதை பற்றி ஏன் உலக நாடுகள் பேசுறேன்னு சொன்னால், இதுதான் இவங்க அயோக்கிய பயல்களாக இருக்காங்கிறது இதை நம்மளுக்கு தெள்ள தெளிவாக படம் முடிச்சு காட்டுது.
ஆனா அதே மாதிரி இப்போ நேற்று கிறிஸ்துமஸோடைய நாள்ல எல்லாருமே கோலாகலமா இருக்கிற போது அந்த நாள்ல கூட அங்க குண்டு போடப்பட்டு பல குடும்பங்கள் அங்க சதைச்சிட்டு இருந்துச்சு. இதை பத்தி சொல்லுங்களேன்.
கோலாகலமாக எல்லாரெல்லாம் இல்லை, அதை நம்ம ஏற்றுக்கணும். ஏன்னா மிகப்பெரிய அளவுக்கு கிறிஸ்துவர்கள் தங்களுடைய ஆதங்கங்களை வெளிப்படுத்துகிறாங்க. முஸ்லீம்கள் பக்கம் நியாயம் இருக்குது, முஸ்லீம்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சரி அப்படிங்கிறத அவங்க தெரியப்படுத்தி பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்டங்கள் நடந்தது. அவங்க கோலாகலமாக இல்லாமல் இருந்துச்சுன்னு அவங்க சொன்னாங்கல்ல, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய செய்திகள் தான் இவை. இங்கே பாருங்கள், அதாவது ஒரு குழந்தைய தகப்பனை, தாயை, மனைவி இழந்த ஒருத்தன் எப்படி கதறான்னு பாருங்க. இதுவெல்லாம் வீடுகள் போடப்படுறது தேர்ந்தெடுத்து தங்கியிருக்கக்கூடிய வீடுகளில் குண்டை போடுறாங்க.
அந்த வீட்டில் இருக்க ஒரு கல்லை அணைச்சிட்டு அழுவார், உடம்பு கிடைக்கல.
கல்லை பாருங்களேன், கல்லை உடம்பு கிடைக்கல. அந்த அந்த ஒவ்வொரு நிகழ்வும் அந்த தகப்பனுக்கு தான் பெத்த புள்ள அது அணைக்கிறான். என்ன நினைச்சு அணைக்கிறான்? என் புள்ள, அந்த புள்ளை அப்படி கட்டி பிடிச்சி அணைச்சா எப்படி இருக்கும் அந்த நினப்புல அணைக்கிறாங்க. அந்த அந்த வலியை புரிஞ்சுக்க முடியுது. இந்த மிருகங்களுக்கு அந்த வலியெல்லாம் புரியாது. மிருக நாய் ரத்த காட்டேரிகளுக்கு இதுவெல்லாம் புரியாது. இது மட்டும் இல்லைங்க, அதே பகுதியில் ராய்டர்ஸில் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, கான் யூனிஸில் குண்டு போடப்பட்டிருக்கு. குண்டு போடப்பட்ட ஒரு சகோதரருடைய ஃபோட்டோவை காட்டுறாங்க, புகைப்படத்தை காட்டுறாங்க. அந்த இடிஞ்ச பில்டிங்க்கு வெளியிலேயே அவர் உட்கார்ந்துருக்கிறார், வெளியிலேயே உட்கார்ந்துருக்காரு. என் மகன் முகமது, அவனை நான் எடுத்துட்டேன். என் மனைவி இன்னும் 2 பிள்ளைய உள்ளே இருக்குது. காப்பாத்துகளை இறந்து போன சடலங்களை எடுக்க முடியாம ஒரு தகப்பன், ஒரு அவனுக்கு எப்படி இருக்கும், அப்படியே பிள்ளையெல்லாம் அப்படி உள்ள இறந்து போய் கிடக்கு, வெளியில ஒருத்தன் உட்காந்துருக்கான், அவனுக்கு வீடியோ எடுத்து போட்டோ போடுறாங்கன்னா நிலைமை எவ்வளோ மோசமானதாக இருக்குன்னு பாருங்க. இந்த மக்களுக்காக உறுதுணையாக நம்ம நின்று இவர்களுடைய குரலாக நம்ம இந்த உலகத்துல பிரதிபலிக்கணும். இவர்களுக்காக நம்ம பிரார்த்தனை செய்யணும்
சரிண்ணா, இந்த ஒரு குறுகிய சுருக்கமான நேரத்தில் பல இன்னைக்கு இருக்கக்கூடிய கள நிலவரங்க ரொம்ப அருமையாக தெளிவுபடுத்துனீங்க. நிகழ்ச்சியில் கலந்து ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
இன்ஷா அல்லாஹ்.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.